லூக்கா 22:20. வாசிங்க.
போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடிய பாத்திரத்தை கொடுத்து, இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது என்றார்.
போதும், நல்ல கவனிங்க. இயேசு சிலுவையில் அறைய போறாங்க. அவர் தன் ஜீவனை கொடுக்க போறார். முந்தின நாள் நைட்டு தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட உக்காந்து டின்னர் சாப்பிடுறாரு. டின்னரை சாப்பிடும்போது அவர் என்ன பண்றாரு? பிரெட் ஜூஸ் ரெண்டுத்தையுமே எடுத்து கொடுக்குறாரு, ஷேர் பண்றாரு. அப்ப அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இது அந்தபடிய பாத்திரத்தை எடுத்து என்ன சொன்னாரா, இதை வாங்கி பருகுங்கள், இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை. எதுக்கு? எத்தனை பேர் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கீங்க? கிறிஸ்தவங்களா கை தூக்குங்க பார்ப்போம். அவர் ரத்தத்துல தானே கழுவப்பட்டீங்க. மோசே யூதர்களும் ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டாங்களே, அப்படிப்பட்ட மிருக ஜீவன் ரத்தத்தினால யாரும் கழுவப்படலையே. நம்ம எல்லாம் யார் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கோம்? இயேசு கிறிஸ்துவின் சொந்த ரத்தத்தினால நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். அதை நம்பிதான் நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோம். அப்படின்னா நீங்க அவர் ரத்தத்தினால் ஆன புதிய உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறீர்கள். எந்த உடன்படிக்கை?
புதிய உடன்படிக்கை.
இங்க யாராவது ஒருத்தர் நான் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படலப்பா, நான் யூதர்கள் பலியிட்ட ஆடு மாடு புறா குருவிகள் இப்படி பட்ட மிருக ஜீவன்களின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இன்னைக்கு நான் நீதிமானா மாறி இருக்கேன் அப்படின்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னா பழைய உடன்படிக்கையில. சொல்லுங்க, பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை.
பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை.
ஆனா நமக்கு பயங்கர கிளாரிட்டி இல்ல, நான் மிருக ஜீவனின் ரத்தத்தினாலே மீட்கப்படல, நான் சாஸ்தா தேவனுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டேன்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் சொந்த ரத்தத்தினால் ஆன புதிய உடன்படிக்கை. அப்ப நான் குடிக்கிற ஜூஸ் இயேசுவின் ரத்தம். எல்லாம் சொல்லுங்க. நான் சாப்பிடுற வேஃபர் இயேசுடைய பாடி. இந்த ரத்தத்தையும் இந்த பிரெட்டை யார் யாரெல்லாம் சாப்பிடுறாங்களோ அவர்கள், இயேசு சொல்றாரு, நீங்க புதிய உடன்படிக்கையின் கீழ் இருக்கிறீர்கள். புதிய உடன்படிக்கைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அப்ப பழைய உடன்படிக்கைன்னு ஏதோ ஒண்ணு இருந்திருக்கணும்ல. தேவன் மோசே கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணார் சீனாய் மலையில. அந்த உடன்படிக்கையின் பெயர் பழைய உடன்படிக்கை. ஆமென். ஆனா இயேசு சொல்றாரு, யார் யாரெல்லாம் என் ரத்தத்துல கழுவப்பட்டு திருவிருந்தை எடுத்து ஞானஸ்தானம் எடுத்து என்னை ஏற்றுக்கொள்றியோ, நீ பழைய உடன்படிக்கையில இல்ல, என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையில இருக்க. சொல்லுங்க, நியூ கவனன்ட். இன்னும் இந்த நியூ கவனன்ட்டை இன்னும் கொஞ்சம் பிரீத்தா சொல்லணும்னா நியூ கவனன்ட் ஆஃப் கிரேஸ். இயேசு தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க புதிய உடன்படிக்கையின் கீழே இருக்கீங்க. அவர் கூட பந்தி இருந்த எல்லாரையும் பார்த்து தான் சொல்றாரு, பா இங்க பாருங்கப்பா, நான் ஆல்ரெடியே மோசே கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணேன், அந்த உடன்படிக்கை இல்ல, இப்ப நான் புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். யார் யாரெல்லாம் என் ரத்தத்தை நம்பி புசிக்கிறியோ நீ எல்லாம் not under old covenant, under new covenant.